ஒரு டாக்டரை கொன்னுட்டாங்கன்னு ஒட்டுமொத்த இந்தியாவும் அந்த ஒருத்த டாக்டருக்காக போராடிட்டு இருக்கு. இங்க ஒரு டாக்டர் என்ன பண்ணிருக்கு, ஒன்னாவது படிக்கிற பிள்ளைகிட்டெல்லாம் சில்மிஷம் பண்ணிட்டு இருக்கு திருச்சியில. அவங்க அம்மா ஸ்கூலு ஹெட் மாஸ்டர், அது ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூலுன்னு நினைக்கிறேன். இவன் பேர் சாம்சன் நினைக்கிறேன். இங்க இதுல ஆரம்ப சுகாதார நிலையத்துல டாக்டரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இவங்க அம்மா ஹெட் மாஸ்டர் இருக்க தொட்டியும் ஆறு மாசத்துக்கு எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்பப்பெல்லாம் மெடிக்கல் செக் செக்கப் போயிருக்கான் அந்த ஸ்கூலுக்கு. ஒன்னாவதுலேருந்து அஞ்சாவது வரையும் தான் அந்த பிள்ளைய படிக்குது. அஞ்சு அதிகபட்சமே அஞ்சாவது தான் சார். அந்த பிள்ளைகள்கிட்ட போயிட்டு உனக்கு நான் வைத்தியம் பார்க்குறேன், செக்கப் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி தனியாக கூட்டி போயிட்டு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சிருக்கான். இது அவங்க ஆத்தாளுக்கு தெரியாம இருக்குமா என்ன? எருமை இதுக்கு என்ன வயசாகுது, அது ஆத்தாளுக்கு என்ன வயசாகுது? அவளை பொறுத்த வரைக்கும் இந்த பிள்ளையெல்லாம் பேத்தி மாதிரி, பேத்தி மாதிரி. அந்த பேத்திய நினப்பு வருமா சார்? முதல்ல இது தெரியாம நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இன்னைக்கு அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள கூட்டிட்டு போறாங்க. உண்மையில எத்தனை நாளைக்கு எவ்வளவு பேரை நீங்க நீங்க அரெஸ்ட் பண்றதா இருந்தா ஒரு நாள் போலீஸ் ஸ்டேஷன் பத்தாது, ஜெயிலு பத்தாது, இவங்களுக்கு தனியா ஒரு தீவை உருவாக்கி கொண்டு இப்படிலாம் பண்ணாதீங்க சார். கூட்டி போய் வச்சு பாதுகாக்கிறது, அவனை பத்திரமா மறுபடியும் கூட்டிட்டு வர்றது, அவனுக்காக ஒரு வக்கீலை வச்சு வாதாடுறது, அவனை வெளியில கொண்டு வர்றது, மறுபடியும் அவனுக்கு அந்த இதை கேஸ் இல்லைன்னு சொன்னா அவனுக்கு அந்த போஸ்ட்டை கொடுக்கறது, இந்த அம்மாலையும் மறுபடியும் சேர்த்துக்கிறது, என்ன பொழப்பு இது? எத்தனை நாளைக்கு பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கிறதா இல்லையா? என்ன அதாவது இதுதான் இதனால் வரைக்கும் வளர்ந்த பிள்ளைகளை தான் ஏதாச்சும் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ வளரவே இல்லையே. அதுக்குள்ள அப்படி என்ன இவங்களுக்கு அந்த இடத்துல அரிப்பு? யோசிச்சு பாருங்களேன். அவங்க தலையில துண்டையெல்லாம் தூக்கி போட்டு கொண்டு போயிடுறாங்க சார். ஏன் அந்த மூஞ்சியை காமிச்சா அந்த மூஞ்சியை காமிச்சா எல்லாரும் வந்து அவன் மேல லவ், அவன் மேல கருணையா வந்து அவனை ரிலீஸ் பண்ணிருக்குன்னு சொல்லிடுவான். மூஞ்சியை காமிச்சா அவ்வளோ பால் வடிகிற மூஞ்சியா? அந்த மூஞ்சியை பார்த்தா எங்களுக்கு வந்து அவனை குத்தம் சொல்றதுக்கு வந்து மனசு வராதா? இல்லை அவனை பிடிச்சி அறுக்கிறதுக்கு தான் எங்களுக்கு வந்து மனசு வராதா? எதுக்கு மூடி அவனுக்கு அவனுக்கு எதுக்கு அவ்வளோ மரியாதை, எதுக்கு அவ்வளோ பாதுகாப்பு போலீஸ் உள்ளதுக்கு? என்ன பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணிட்டு ஒரு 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 ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் எல்லாரையும் விட்டுருங்க அப்படியே பொதுமக்கள்கிட்ட. நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கு என்ன கிடைக்கும் அதை அதை அவங்க முதல்ல தெரிஞ்சுக்கட்டுமே. எங்கேயாச்சும் ஒரு எக்ஸாம்பிள் தப்பிச்சு ஓட பார்க்கலான்னு சொல்லி தள்ளி விட்டுருங்க. நீங்களே ஒரு அரை மணி நேரம் பப்ளிக்ல அவனை விட்டு பாருங்க. அதுக்கப்புறம் எவனாச்சும் ஏதாச்சும் செய்யறானா நினப்பு வருதான்றதை பாருங்க. எல்லாரையும் அவுத்து பார்க்கணும் அவுத்து பார்க்கணும் தானே இவங்க பண்ணி திரியிறாங்க. அவனை அவுத்து ஊரே பார்க்கட்டும்ன்றான். இந்த மாதிரி ஒரு பத்து பேருக்கு பண்ணுங்களே, அதுக்கப்புறம் எவனுக்காச்சும் ஒருத்தர் நினப்பு வருதான்னு பார்ப்போம். ஐயா, இந்த பழிக்கு பழி, பல்லுக்கு பல்லு, ரத்தத்துக்கு ரத்தம்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுதான். மனித உரிமை மீறல்ன்றது கூடவே கூடாது. ஒருத்தனை கொன்னா அதே மாதிரி இன்னொருத்தனை கொண்டா சரியா போகாது. ஆனால் இதுக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அதுதான் சரி, அப்படி பண்றது தான் கரெக்ட். இல்லைன்னு வைங்களே, ஒண்ணுமே நடக்காது. இவங்களை நீங்க பொத்துனாப்புல கூட்டிட்டு போக வேண்டியதான், உள்ள வச்சு நாலு குத்து குத்த வேண்டியதான். அவன் வக்கீல வச்சு டாக்டர் சார், அவன் சொத்தை பிடுங்க, அவங்க ஆத்தாவோட பதவியை பிடுங்க, அவன் பதவியை பிடுங்க, ஒண்ணுமே இல்லாம நடு ரோட்ல திரிய விடுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா மற்றபடி அவனுக்கு இருக்கிற பண பலத்தை வச்சு எல்லாம் செஞ்சு அவன் வெளியில வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் செஞ்சு என்ன பண்ண முடியும்? பெத்தவங்களை மட்டும்தானே பிரச்சனையா இருக்கு. வெறும் சட்டம் தன் கடமையை செய்யும். கடமையை செஞ்சா பத்தாது. என்ன கடமை? தப்பு பண்ணவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது மட்டும் கடமை இல்லை, தப்பு பண்ணவே கூடாத அளவுக்கு செஞ்சிருக்கணும், அதுதான் கடமை. அந்த கடமையை செய்ய பாருங்க, அது எது மூலியமா வரும்னு பாருங்க. அதை விட்டுவிட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொண்டு போய் அவனை தூக்கி கொண்டு போய் உட்கார வச்சு கடைசியாக வெளில வரத்தான் போறான். எல்லாருமே வந்துடுவாங்க, ஜாலியாக இருப்பாங்க. நாங்கள் மட்டும்தான் புலம்பிட்டு இருக்கணும் கடைசி வரைக்கும். ஒன்றாவது படிக்கிற பிள்ளையா இதுக்கும் கூட உங்களுக்கு அந்த பிள்ளையோட இவனோட மனித உரிமை தான் உங்களுக்கு முக்கியமாக போச்சுன்னா தாராளமாக அவனை வச்சு கொஞ்சம் கொலாவும், ஒன்றும் தப்பு இல்லை.